ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். நேற்று தாயார் ஆண்டாள் வந்து வெள்ளிக்கிழமை ஆண்டாளை சேவிச்சுண்டு இன்னைக்கு நேர மாசாந்திர சனிக்கிழமை நாடசாலை திரு திருவேங்கடமுடையான் ஜம்முன்னு திருமஞ்சனம் பண்ணிண்டு அழகாக சேவை சாதிக்கிறார். அலங்காரத்தில் கருட சேவையும் சேவிப்போம், நிதானமாக அனுபவிப்போம். காது வரையும் நின்றுருக்கிற அவர் சிரிப்பை அனுபவித்து அவரோட திருவடியில் சரணாகதி பண்ணி அவரை நம்ம கூடவே இருக்கணும்னு பிரார்த்திச்சுப்போம். அவர் இருந்து நடத்தி வைப்பார் எல்லாத்தையும்.
வானவளாவும் என் வேங்கடவன் வானவளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. இங்கே நிற்கின்றவன் கோவிந்தனே திருவேங்கடவன் என்ற பெயர் கொண்டவன். வானவளாவும் என் வேங்கடவன். சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம் சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம் திருவோணத்தில் இவனுக்கு கண்ணமுது. மாசாந்திர சனி என்று கருட சேவை புரட்டாசி முழுவதும் கொண்டாட்டமே. வானமளாவும் என் வேங்கடவன். பசியும் விரதமும் இருக்க வேண்டாம் பசியும் விரதமும் இருக்க வேண்டாம். யாகங்கள் ஹோமங்கள் வேண்டாம் வேண்டாம். அவன் பாதார விந்தத்தில் சரணடைந்தால் அள்ளியே நம்மை அணைத்து கொள்வான். வானமளாவும் என் வேங்கடவன். கோதை பிறந்த ஊரும் இது கோதை பிறந்த ஊரும் இது என் கோவிந்தன் வாழ்ந்திடும் ஊரும் இது. நம் சங்கடங்கள் தீர்க்க வேண்டுமோர் என்று சந்நிதியில் வந்து அமர்ந்துள்ளானே. வானமளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன்.
Venkataramana ரமணா ஸ்ரீ வெங்கட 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 ரமணா உன் திருவிளையாடலை யார் அறிவார் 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 வெங்கட ரமணா. ஆ சங்கச்சக்ரதாரி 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 உன்னை சரணடைந்தேன் பிழை பொறுத்தருள் சங்கச்சக்ரதாரி உன்னை சரணடைந்தேன் பிழை பொறுத்தருள் வெங்கட ரமணா உன் திருவிளையாடலை யார் அறிவார் வெங்கட ரமணா. ஆ அலர்மேல் மங்கை மணாளா அம்புஜனாபதயாள அலர்மேல் மங்கை மணாளா அம்புஜனாபதயாள அலர்மேல் மங்கை மணாளா அம்புஜனாபதயாள அலர்மேல் மங்கை மணாளா அம்புஜனாப தயாள மலர்த்தாள் மறந்திரு மாதே மலர்த்தாள் மறந்திரு மாதேன் மலர்த்தாள் மறந்திரு மாதேன் ஏன் மலர்த்தாள் மறந்திரு மாந்தேன் மலர்த்தாள் மறந்திரு மாந்தேன் மலர்த்தாள் மறந்திரு மாந்தேன் மன்னித்தன்னை ஆண்டருள் திருப்பதி மலர்த்தாள் மறந்திரு மாந்தேன் மன்னித்தன்னை ஆண்டருள் திருப்பதி வேங்கட ரமணா உன் திருவிளையாடலை யாரறிவார் வேங்கட ரமணா. ஆ ஆ.